நியாய அநியாயத்தை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு லாபகரமா அமையப்போகுதுன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் சூரியன் உச்சம் பெற்று புதனோட சேர்ந்திருக்கிறாங்க. இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடைபட்டிருக்கும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலுமே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் கிடந்திருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கைக்கு எட்டின வாய்ப்பு எல்லாமே கிடைக்காத நிலையில இருந்துட்டு வந்தவங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதகமான பலன். எதிராக இருந்தவங்க கூட இப்போ உங்களுக்கு சாதகமா மாற போறாங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியா நீங்க போகுதுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை தொடர்ந்துமே நீங்க உறவினர் வகையில சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளை நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு செவ்வாய் தான் ராசிநாதன்னு சொல்லலாம். செவ்வாய் ராசி அதிபதியா இருக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கந்தவேல் முருகனுடைய அம்சம்தான் செவ்வாயோடைய அம்சமாகவும் அமைஞ்சிருக்கும். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யறது ரொம்ப சிறப்பு. சித்தர்களையும் மகான்களையும் நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். கூடவே அந்த கந்தவேல் முருகனை நீங்க வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்வுல நல்ல மாற்றங்கிறது கண்டிப்பா ஏற்படும்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுடைய குணநலன்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சிறப்பானவங்கன்னு சொல்லலாம். காலச்சக்கரத்துல எட்டாவதா இருக்கக்கூடியதை விருச்சிக ராசி. எல்லா ரகசியம் உள்ளடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடைசி வரைக்குமே யாராவது ரகசியம் காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த விருச்சிக ராசி அன்பர்களால தான் முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க எந்த அளவுக்கு பணிஞ்சு போறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். பணிந்து போகலைன்னா வாழ்க்கை சிறப்படையாது. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தன்னோட குடும்பத்தை எப்போதும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒண்ணு அவங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். பெரும்பாலும் கட்டுப்பாட்டை மீறி தான் உங்க குடும்பம் இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மதிப்பு, மரியாதை, பந்தம், பாசம் இது எல்லாமே கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வெளியில அவ்வளோக்கும் சொல்ல மாட்டீங்க. எப்போதுமே ரகசியம் காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு நிரந்தர தீர்வு காணக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்கும். ஆரம்ப கட்டத்துல மட்டும் நீங்க மற்றவங்களுக்கு நிறைய ஆலோசனை செஞ்சாலுமே ஒரு சில விஷயங்களை ஒரு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றங்கிறது நீங்க எப்போதுமே ஏற்படுவீங்க. பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக சூட்சம் ஒளிந்திருக்கக்கூடியதே இந்த விருச்சிக ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க எந்த முயற்சியில ஈடுபட்டாலுமே பாடுபட்டாலுமே அயராது உழைக்கக்கூடிய குணங்கிறது இருக்கும். இதனாலே உங்க வாழ்வுல நீங்க வெற்றி பெறுவீங்க. குடும்பம் அமைஞ்சு பின்னாடி தான் உங்களுக்கு பெரும் நிதி அமையக்கூடிய வாய்ப்பு இல்லாம என்ன சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க தாய் தந்தையை நல்ல முறையில பார்த்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்க தாய் தந்தையை பார்த்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்படைங்கிறதா உண்மை.
சகல விஷயத்திலும் ஆர்வம் காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க, சிக்கனமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். குழந்தை பிறந்த பின்னாடி உங்க வாழ்க்கையில ஒரு யோகங்கிறது ஏற்படும். சொந்த வீடு பெரும்பாலும் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் பழமையானது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். பசு கன்று இதோட நீங்க வாழணும்னு ஆசைப்படுவீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு அமையலாம். அதே மாதிரி வீட்டை எப்போதுமே தோட்டமா வச்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். முன்னோர்கள் சொத்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். மன அழுத்தம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிரின்னு சொல்லலாம். இது எல்லாமே நீங்க தவிர்க்க பாருங்க. மன மகிழ்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதுமே ஏற்படும். தான தர்மம் செய்யறது, அதே மாதிரி சமூக சேவையில ஈடுபடுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு அலாதையான இன்பம்னு சொல்லலாம். வாழ்க்கையை அதோட போக்கில் போனாலுமே பெரும்பாலும் உங்களுடைய கடின முயற்சியால உங்க வாழ்வு உங்களால சிறப்படை செய்ய முடியும்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கு எதிர்குணம் கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியா சனியும் கேட்டைக்கு அதிபதியா புதனும் வரதால நல்லா சுகபோகமா வாழ்றப்பே வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை பத்தி நீங்க சிந்திப்பீங்க. பெரும்பாலும் நீங்க வயதான காலத்துல எல்லாமே கால் மேல் கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்காவது உங்களால ஒரு சொத்து சேர்க்கைங்கிறத ஏற்படுத்திக் கொள்ள முடியும்னு சொல்லலாம். இது நிதர்சனமான உண்மையாகவும் உங்க வாழ்க்கையில அமையும். சந்திரன் நீச்சமா இருக்கிறதால பெரும்பாலும் உங்களுக்கு நீங்க எந்த வேலையை செஞ்சாலுமே திடீர்னு உங்க புத்தி வேலை செய்யாது. திடீர்னு பிரச்சனை வரப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம விழிப்பீங்க. இது மட்டும் தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பலவீனம். மற்றபடி விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குணத்தால அயராது பாடப்படக்கூடிய குணம் இருக்கிறதால வாழ்க்கையில ஒரு சுகபோகமான வாழ்வுங்கிறது உங்களால ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தொடர்ந்து இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்த முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறது பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை தடைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, வாழ்க்கையில என்னால மேலவே முடியலங்கிற ஒரு துயரத்தில் இருக்கக்கூடிய நபர்களா இருந்தா, ஜோதிட ரீதியான ஆலோசனை பெறணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த அக்டோபர் மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க தொடங்கக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துல நீங்க தொடங்கினாலுமே ஒரு சின்ன சின்ன தடை, தாமதம், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணர்ந்திருப்பீங்க. பிள்ளைகள் வழியில கூட சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிருக்கும். இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்குமே நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சிறப்படைய போகுதுன்னு சொல்லலாம். மனசளவுல தன்னம்பிக்கை, தைரியங்கிறது மேம்படும். உங்க திறமை வெளிப்பட போகுது. பாராட்டு பல வகையிலும் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா பேச்சுக்கள்ல கனிவு மட்டும்தான். கனிவான பேச்சு மூலமா பல வகையில நீங்க பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி நெருக்கமானவங்க கிட்ட இருந்துட்டு வந்த ஒரு கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். மனசுல நினைச்ச செயல் எல்லாமே செஞ்சு முடிக்க போறீங்க. உத்தியோக ரீதியா இது வரைக்குமே பல தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே விலக போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமா கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இடங்கள்ல கடன் பெறணும், ஒரு தொழில் முயற்சி செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இதுல இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே அந்த உதவி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். புதிய தொழில் முயற்சி, புதிய இடம் வாங்குறது, புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இருந்தாலும் வில்லங்க இல்லாம இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குனீங்கன்னா ஒரு நல்ல பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பாக பிரிவினை மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆரம்பத்துல கொஞ்சம் இப்போ உங்களுக்கு எதிர்ப்பு வர மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து வேலை செய்யற இடத்துல கூட கொஞ்சம் சின்ன சின்ன பொறுப்பு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க தனிப்பட்ட திறமை வெளிப்படுறதால பல வகையிலும் பாராட்டு பெற போறீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பால நல்ல மதிப்பெண் உங்களால் பெற முடியும். தொடர்ந்து கல்வியில கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு தெளிவு பிறக்கும். இதனாலே நல்ல மதிப்பெண் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலத்துல உங்க திறமைக்குண்டான மதிப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற மாதிரியே புதிய வாய்ப்பு ஏற்பட போகுது. பண வருமானமும் சிறப்பா இருக்கும். சிந்தனையில பொறுத்த வரைக்குமே தெளிவு, ஒரு ஒத்துழைப்பான சூழ்நிலை கிடைக்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சாதகம். குடும்ப விஷயமுமே மனம் விட்டு பேசுனீங்கன்னா ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படும், அந்யோன்யங்கிறது ஏற்படும். இதனால தேவையில்லாத சண்டை சச்சரவு நீங்க என்ன சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே திருமண தடங்கிறது இந்த காலத்துல இல்லை. ஒரு சிலருக்கு மறுமணம் மாதிரியான முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல திருமண வாய்ப்புங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன் தான். குரு பார்வை தொடர்ந்து இருக்கிறதால பெரிய பாதகம் எதுவுமே உறுதியாக ஏற்படாதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து கொஞ்சம் நோய், கடன், தாய்மாமன் வழியில போட்டி மாதிரியான விஷயங்களை ஒரு சின்ன சின்ன ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க சிவப்பு துவரையை தானம் செய்யுங்க. உங்களால முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு நீங்க தானம் செய்யறது நல்லது. இரண்டு வேளையுமே நீங்க அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே கூடவே முன்னோர் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடு நீங்க தொடர்ந்து செய்யும் போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்க எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பகை இல்லாம சுமூகமா ஒரு சுமூகமான பலன் கிடைக்க போகுது. ஒரு சில நேரங்களில் உங்க மேல ஒரு பொறாமை பார்வை இருக்கலாம். புதுசா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவா இருந்தாலுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே இந்த காலம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் குடும்பத்துல ஒரு குடும்ப முன்னேற்றத்துக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு சிலருக்கு தாமதமாகிட்டு வந்த ஒரு திருமண முயற்சி எல்லாமே இப்ப நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு, மனம் போல மாங்கல்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குதுன்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான பலன் ஏற்பட போகுது. கடன் பிரச்சனையுமே படிப்படியே தீரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி தொடர்ந்து இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கலாம்.
விவசாய தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த காலத்துல சேமிக்க முயற்சி செய்யுங்க. ஆடம்பர செலவுங்கிறது வேண்டாம். தொடர்ந்து கொஞ்சம் ஆன்மீக வழியில உங்க மனசு இந்த காலத்துல பயணிக்கும். இதனால ஒரு மன அமைதி ஏற்படும் சொல்லலாம். உறவினர் வகையில கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து கொஞ்சம் உணவு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்குமே நீங்க தவிர்த்துக்கிறது தான் நல்லது. உடலை எப்போதும் நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதி ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மொத்தத்துல உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். இது வரைக்குமே மனசை சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்த பல பிரச்சனைகள் எல்லாமே நல்ல தீர்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சி ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த காலத்துல கை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புதிய அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டு கிடைக்கிறதாலே ஒரு நிம்மதியான சூழ்நிலை, மனசுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நிகழ்வு எல்லாமே தொடர்ந்து ஏற்படும். குடும்ப விஷயங்களை மட்டும் கொஞ்சம் மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டு இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா மொத்தத்துல இந்த அக்டோபர் மாத காலகட்டங்கிறது உங்களுக்கு அற்புதமான மாதம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத காலகட்டங்களை எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.